நார்மலாக 250 ரூபாயில் தொடங்கினது இந்த அளவுக்கு கொண்டு வந்துருக்கிறோம். இதை வந்து ஒரு ஃபேக்ட்ரி மாதிரி ரன் பண்ணணும். ARS என்ற ஒரு பிராண்டாக வரும்.
சிறிய வயதில் இருக்கும்போது உங்களுடைய கனவு என்ன என்று யாரும் கேட்டால் வைத்தியர், பொறியியலாளர், ஆசிரியர், விஞ்ஞானி என்ற பதில்களைத்தான் அதிகமாக சொல்வோம். ஆனால் பெரும்பாலும் எம்மில் பலருக்கு இப்படியான கனவுகள் பலிப்பதில்லை. அதற்கு எமது கல்வி முறையும் ஒரு காரணமாக இருந்தாலும் அந்த கனவுகள் பலிக்காத எத்தனையோ பேர் வெவ்வேறான தொழில்துறைகளில் முன்னேறி வாழ்ந்து சாதித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். சிறு வயதில் கல்வி தடைப்பட தனக்குள்ளே இருந்த திறமையை அடையாளம் கண்டு சிறிய அளவில் கைப்பைகளை தைக்க தொடங்கி இன்று அதே தொழில் முயற்சியை பாரிய அளவில் செய்து வருகிறார் ஷர்மிகா.
நான் வந்து ஓஎல் படித்தேன். நான் இடையில லவ் மேரேஜ் பண்ணபடியாக கண்டினியூ பண்ணிடலாம் போயிட்டு. இவர் நான் வந்து வேலைக்கு போயிட்டு இருந்தவர். அப்போ நான் வீட்டில் சும்மா தான் இருந்தது. படிப்பை கட் பண்ணிட்டு வெட்டிங் பண்ணாங்க லைஃப் பார்த்துருக்குறோம். வெட்டிங் பண்ணுவாங்க, பிறகு பேபிஸ் அது இதுண்டு அப்படி லைஃபே ஃபுல்லாக முன்னம் இருந்த அன்பு வந்து பிறகு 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 குறைஞ்சுட்டு போகும். காரணம் என்ன, ஒரு ஆளே எஃபெக்ட் போட்டுன்னு இருக்க, மற்ற ஆள் வந்து சும்மா இருக்க குடும்பத்தை ரன் பண்ணிடலாம் போகும். செலவு அது இதுன்னு எல்லாம் தலைக்கு மேலே 1008 பிரச்சனை வரும். எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து ஓடணும். இப்போ நான் சும்மா தானே இருக்கிறேன், ஓகே தையலை செஞ்சு பார்ப்போம் பண்ணிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணினது. இந்த பென்சில் அதில் வைப்பேன் தானே, அந்த பர்ஸ் வந்து செய்வோம் வந்து ஒரு 1/4 மீட்டர் துணி வாங்கி சும்மா ட்ரை பண்ணி பார்த்தது. கடையில் ஓர்டர் வர வர அடுத்த ஸ்டெப்பாக இந்த அளவு வரைக்கும் வந்து நிற்குது.
அபிவிருத்தி அடைந்த நாடுகளில் ஆரம்ப கல்விக்கு பிறகு பிள்ளைகளிடம் என்ன ஆற்றல் உள்ளது என அறிந்து அந்த துறையில் அவர்களை படிக்க வைத்து அவர்களை எதிர்காலத்தில் சாதிக்க வழிவகுப்பார்கள். அதுபோலவே சர்மிகாவிடம் உள்ள ஆற்றலும் அதற்கு அவருடைய குடும்பத்தினர் கொடுத்த ஆதரவும் அவரை ஒரு சிறந்த தொழில் முயற்சியாளராக மாற்றியிருக்கிறது.
இது வந்து ஒருத்தரும் செய்யாதது. நம்ம அந்த பர்சன் இருந்தது, அதை பார்த்துட்டு இதே மாதிரி செய்து பார்த்தா என்ன, அதை ட்ரை பண்ணி பார்க்க வந்து வீட்டெல்லாம் காட்டேக்க அவங்க பார்த்துட்டு நல்லா இல்லை, இது என்னத்துக்கு இந்த தேவையில்லாத வேலைன்னு சொல்லியிருந்தா நான் இந்த கட்டத்துக்கு வந்திருக்கேன். அவங்க பார்த்துட்டு நல்லா இருக்கு, என்னென்னு செய்த நீ படிவா இருக்கு, இன்னும் ஒன்று ட்ரை பண்ணித்தா எனக்கு ஒன்று செய்துதான்னு சொல்ல சொல்ல சொல்லத்தான் அதை எனக்குள்ளே இருந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனது. ஒரு சாம்பிளோ இல்லாட்டி ஃபோட்டோஸோ காட்டினா அதை வந்து பார்த்து செய்யக்கூடிய டேலண்ட் இருக்குது. ஒரு கடைக்கு ஓகே, இன்னொரு கடைக்கு போய்க்க அவங்க சொன்னாங்க அந்த ஃபினிஷிங் காணாண்டு. அப்போ என்னென்னு ஃபினிஷிங் எடுக்கிறேன்னு சொல்லி சொல்லி பார்த்துட்டு என்னட்டு ஒரு பர்ஸ் இருந்தால் அதே மாதிரி அதே இருக்கா ரிமூவ் பண்ணிட்டு பார்த்தேன். பார்த்த அப்புறம் அதுக்கப்புறம் ரெடிமேட் மாதிரி ஃபினிஷிங் கொடுப்போம். இப்போ ஃபினிஷிங் சரியாக போய்க்க போய்க்க தான் எங்களுக்கு அடுத்தடுத்த ஓடர்ஸ் வரக்கூடிய மாதிரி இருக்கும். முன்னும் ஒரு விதமான பர்ஸ் மட்டும் தான் தச்சு நாங்கள். இப்போ பேக் சம்மந்தமாக எந்த பேக் வந்தாலும் இப்போ சூக்கேஸை விட்டு மிச்சம் என்ன விதமான வந்தாலும் நாங்கள் எல்லாமே செய்வோம். அதோட சேர்த்து இப்போ ஆரி ஒர்க்கும் கேர்ட்டினும் செய்துட்டு இருக்கிறோம். இந்த டிஷர்ட் இதுக்கான லோகோதல் டிசைன் பண்ணுறது இருக்குது தானே, அதுவும் செய்கிறோம். எங்கள்கிட்ட வந்தால் தையல் சம்மந்தமான எல்லாமே செய்யலாம்னு.
எங்களிடம் என்ன திறமை உள்ளது என்பதை அறிந்து கொண்டாலும் அந்த திறமையை கொண்டு எந்த தொழில் முயற்சியை நாங்கள் கையில் எடுக்கின்றோம் என்பதுதான் முக்கியம். ஏனென்றால் இன்றுள்ள போட்டிகள் நிறைந்த வர்த்தக உலகில் ஒரே மாதிரியான தொழில் முயற்சியில் அநேகமானோர் ஈடுபடுவதால் நட்டமும் தோல்வியும் தான் மிஞ்சுகிறது. அந்த அடிப்படையில் இவரின் முயற்சி மிக சிறப்பானது.
ஸ்டார்ட்டில் நாங்கள் எங்களோட வேலை செய்ய கொஞ்சம் நார்மலாக போனது. என்னடா எடுத்த உடனே எங்களுக்கு கேள்வி வராது தானே. பிறகு பிறகு நாங்கள் எங்களை டெவலப் பண்ண பண்ண ஓடர்ஸ் வந்து ஒரு மட்டு மட்டான டைமுக்கெல்லாம் வரும். வேலை வந்து ஒரு ஏரியா வரும், ஒரு ஏரியா ஆஃப் இருந்தது ஸ்டார்ட்டில். ஆனால் இப்போ நாங்கள் தைய சம்மந்தம் எல்லாம் செய்கிறோம் இல்லை, அதால் எங்களுக்கு எல்லா நேரமுமே வேலை போய் கொண்டிருக்கும். ஸ்டார்ட்டில் டே அண்ட் நைட்டாக வேலை செஞ்சோம். பிறகு இடையில கொஞ்சம் நார்மலாக போச்சுது. இப்போ பழையபடி டே அண்ட் நைட்டாக போய் கொண்டிருக்குது வேலை. ஸ்டார்டிங்கில் இருந்து இப்போ வரைக்கும் எங்களோட வேலையாக்கள் தொடர்ச்சியாக இல்லை, வந்து வந்து மாறி மாறி தானே. எங்களோட வேலை கொஞ்சம் பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம், பொறுமை வேணும். எங்களுக்கு டைம்ண்டா டைமுக்குள்ளே நாங்கள் கொடுக்கணும். இப்போ எங்களுக்கு கஸ்டமர்ஸ் வந்து வரைக்குள்ள ஒரு வேலை நாங்கள் நாளைய கொடுக்கணுமெண்டா செய்யவே இல்லைண்டா மெட்டாக்க சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் அப்படி இல்லை, உங்களை செய்தது எல்லாம்னு சொல்லி நாங்கள் எங்களோட டைம் எப்போ காட்டி இப்போ நாங்கள் சாப்பிடாட்டிக்கோ இல்லாட்டிக்கு வேறு வழி வேறு இருந்தால் அதெல்லாம் பார்க்காம அவங்களோட வேலையை அந்த டைமுக்கு முடிக்கணும்னு கட்டாயம். இது வரைக்கும் ஒருத்தட்ட ஓடர்ஸ் கூட அந்த டைம் மாறினது இல்லை. எல்லாம் அந்த டைமுக்கு எங்களை மீறி எஃபெக்ட் போட்டு நாங்கள் செய்து கொடுத்துருவோம்.
வணிகத்தில் தொடர்ந்து நிலைத்திருக்க பொருளின் தரமும் விலையும் மட்டுமே போதாது. வாடிக்கையாளர்கள் கேட்கும் பொருளை அவர்களின் விருப்பத்திற்கு ஏற்றது போல் அவர்களுக்கு தேவைப்படும் நேரத்தில் தயாரித்து கொடுப்பதிலும் தங்கியுள்ளது.
இந்த விலையேற்றம் வந்தது தானே, அதால் பிரச்சனை வந்தது. இந்த பேக் வேலை செய்கிறாக்கள் வந்து முன்னம் குறைவு, சரியான குறைவு. இப்போ நான் வந்து வளவாளராக போய் வந்து பேக் அதில் ட்ரைனிங் எல்லாம் கொடுக்குறது அப்படியெல்லாம் செய்ய வழிக்கிட்டும் வேறு மூலமாக வந்து போட்டியாளர் வந்து நாங்கள் கொடுக்குற கடைக்கு எங்களோட விலையை விட குறைச்சி கொடுக்குறாங்க. இப்போ நாங்கள் ஒரு பேக்குக்கு ஒரு 4 சிப் போட்டு கொடுக்குறோம்டா ஒரு ப்ரைஸுக்கு, அவங்க அதில் ஒரு 2 சிப்பை கட் பண்ணி போட்டு 2 சிப் பேக்கோட கொடுத்துட்டு அது ப்ரைஸை குறைக்கிறாங்க. கஸ்டமர்ஸ் என்ன பார்ப்பினோம், விலை குறைவுன்றதை தான் பார்ப்பினோம், அதில் குவாலிட்டி அதெல்லாம் பார்க்க மாட்டோம். இப்போ எங்களோட தரத்தால் உடையில இப்படி சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். மெயின் ரீசன் வந்து எங்களுக்கு இந்த மூலப்பொருள் வந்து விலையேற்றம், மற்ற எரிபொருள் விலையேற்றம், அதுகளால தான் கொஞ்சம் பிரச்சனை வந்தது. மற்றபடி நோ. பிள்ளைகளுக்கு அம்மா அப்பா சப்போர்ட் பண்ணுவேன், சகோதரமும் சப்போர்ட் பண்ணுவேன். ஆனால் ஹஸ்பண்ட் வந்து எல்லாருக்குமே ஓகே அமையாது. அமைஞ்சாலும் ஃபுல் சப்போர்ட்டாக இருக்க மாட்டாங்க. நீங்கள் செய்யுங்கோ, நான் பின்னால் வாரேன், இல்லாட்டி நான் சப்போர்ட்டாக நிற்கிறேன், எல்லாத்துக்கும் ஓமோம்னு சொல்லிட்டு இருக்க மாட்டாங்க. ஒரு பிள்ளை செய்ய போறேன்னாலும் அது இருக்கும், நீங்கள் செய்து பார்த்துட்டு பிள்ளையண்டு உணருங்கன்னு சொல்லி விடுவேன். முன்னமே சொல்ல மாட்டார், இது பிள்ளை நீ செய்யாத, இதெல்லாம் தேவையில்லாத நேரம் ரெண்டெல்லாம் சொல்ல மாட்டார். நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதுக்கு நான் ஃபுல் சப்போர்ட்டாக இருக்கேன்னு ஃபுல் சப்போர்ட் எனக்கு அவர். டிஏ சர்வீஸ் மூலமாக வந்து விஆர் பதிஞ்சா பிறகு யூஎன்டிபின்ற நிறுவனம் மூலமாக எங்களுக்கு 90,000 ரூபா காசு தான் தந்தாங்க. அதோடு சேர்த்து நாங்களும் காசு போட்டு இந்த பெரிய மிஷின் 3 எடுத்து நாங்கள் அதில் இருந்தால் அடுத்தடுத்த பேக்ஸ் மாடல் எல்லாம் போட வலிக்கிட்டாங்க. அம்மா தான் ஃபுல்லாக, அம்மாவும் அண்ணாவும் அப்பா அவங்கெல்லாம் ஃபுல்லாக சந்தைப்படுத்தல் மெயினாக பார்க்குறது. கடைக்கு போய் நாங்கள் ஒரு 2 மாடல் கொடுத்து விட்றோம்டா, அதை மட்டும் கொடுத்துட்டு வராமல் உங்களுக்கு என்ன தேவைன்னு சொல்லுங்கோ, அது சம்மந்தமாகவும் நாங்கள் அடிச்சு தருவோம், ஒரு சாம்பிள் தாங்கோ அப்படின்னு சொல்லி அடுத்த ஓடசையும் எடுத்துருவோம். நாங்கள் கொண்டு போகிறது மட்டுமண்டு இல்லாமல் சேல்ஸும் பண்ணுவாங்க. அதால் அதெல்லாம் மெயினாக ஹேண்டில் பண்ணுறது அவங்க அதை பார்த்துக்கிட்டாங்க. அது சரியாக இருந்தோடையே நாங்கள் இஞ்சால இது நாங்கள் சரியாக கொண்டு முடியுமே இருந்தது.
பெண்களே, நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் வீடுகளில் முடங்கியிருக்காமல் உங்களின் ஆற்றல்களையும் திறமைகளையும் சரியாக பயன்படுத்தினால் நீங்களும் சாதிக்கலாம். நீங்களும் நாளைய வெற்றியாளராக மாறலாம். உங்கள் கனவுகளும் மெய்ப்படலாம்.
நான் யாருக்கு அதை சொல்ல போகிற ஒரு அட்வைஸ் என்னென்னா, மற்ற கதைக்கு காது கொடுக்காதீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க. சரியா பிள்ளையாண்டு உங்களோட கூட இருக்கிறவங்களுக்கு டிஸ்கஸ் பண்ணுங்க. அதை மட்டும் செய்து கொண்டு போங்க. நீங்கள் சரியா போனீங்களோ பிள்ளையா போனீங்களோ எல்லாத்துக்கும் ஒரு காரணம் சொல்றதுக்கு யாரோ ஒரு ஆள் வந்து கொண்டே இருப்பீங்க. காது கொடுத்தீங்கன்னா உங்களோட நேரம் போய் கொண்டிருக்கும். உங்களோட நேரம் போயிட்டு இருந்தால் திரும்பி வராது. அந்த நேரத்தை பிரயோசனமாக்குங்க. இப்போ உங்களோட டேலண்ட் என்னன்றதை நீங்கள் தேடி கண்டுபிடிச்சு அதை நீங்கள் செயற்படுத்த வலிக்கிறீங்கன்னா உங்களுக்கு மற்ற கதைக்கு காது கொடுக்க நேரம் வராது. விட்டுச்சுனாலும் நீங்கள் அடுத்த இடத்துக்கு போவீங்க. இவ்வளோ காலத்துலேயும் எங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு, நிறைய சவால் வந்திருக்குது. ஆனால் ஒரு நாளுமே நாங்கள் வந்து இதை ஷட் டவுன் பண்ணணும்னு நினைச்சதில்லை. அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், இம்ப்ரூவ் பண்ணணும்ன்றதை தான் நினச்சி கொண்டு அடுத்தடுத்த அடுத்து மூவ் பண்ணி வந்துருக்கிறோம். இனியும் அதை தான் ட்ரை பண்ணுவோம். ட்ரை பண்ணி நாங்கள் ஒரு ஃபேக்ட்ரி லெவலுக்கு ரன் பண்ணுவோம்.